K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர் தேரில் இருக்கிறோமுங்க. அந்தியூர் தேர் திருவிழா விமர்சையாக கூடி வந்து பார்த்திங்கன்னா இன்றையிலேருந்து நல்லா கூடிருச்சுங்க. மாடுகள் வாங்க வரவங்க தாராளமாக வரலாமுங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாதசாமி தேர் திருவிழாவில் நம்ம இருக்கிறோமுங்க. விற்பனை பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேற்று திருப்பூர் மாவட்ட சந்தை நிலவரத்தை எந்தெந்த மாதிரி மாடுகள் வந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமுங்க. நம்ம வாங்கின கன்றுகள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மூணு கன்றுகள் வாங்கினோமுங்க. மூணுமே வந்து ஃபெயிலியர். அது என்னென்ன ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும் பார்க்கலாமுங்க. வீடியோவில் விற்பனை பதிவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு காரி மாடு, ஆறு மாதம் சினை நிறைவான மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. போட்டால் வந்து ஒரு நாலாவது கன்னாக இருக்குங்க. அதிகபட்சம் இருந்தாலும் ஒரு அஞ்சாவது கன்னாக இருக்கும். இன்னொரு பத்து கன்று போடுற அளவுக்கு மாடு நல்ல வயசில் இருக்குதுங்க. பல் கடைமுளைப்பு பல் தானுங்க. பல் சேர்ந்து மீ மீறி போனால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் பல் சேர்ந்துருக்குமுங்க. மாடு நல்லா மான்கொம்பு அமைப்பில், மடிகாம்பு சுத்தத்தில், நீளத்தில், உடம்பு சுத்தத்தில், குவாலிட்டிலைங்க. புறவேத்தம், வாழை இருக்கும், கையல் ஊக்கம், கண்ணாமூழி புறப்பு, நெத்திக்குழி. பழைய மாடு காங்கேய மாடுகளில் என்ன அழகுகள் இருக்குமோ அதே அழகுல நல்லா சின்ன மூஞ்சியில் நல்லா திமிழேத்தமான மாடுங்க. காரி மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் கறவைக்கு வந்து அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். யார் வேணாலும் கறந்துக்கலாம். பெண்கள் பிடிக்கலாம், ஆண்கள் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. மற்றபடி குறைபாடுகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லைங்க. கழிப்பு சுழிகள் இல்லை, குறைப்பழுது இல்லை. கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. கால் வழங்கு சுழி கிடையாது, வால் சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா மடிகாம்பு சுத்தமாக இருக்குமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. சினை மாடாக இருந்தாலும் காங்கேயங்கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. அதே போல் உங்களுக்கு கன்று போட்டதுக்கப்புறம் கறவைக்கு நிற்கிறதுக்கும் எல்லா கேரண்டியும் நம்ம கொடுக்குறோமுங்க. பால் வந்து ஒரு ஒன் லிட்டர் தாராளமாக கறக்கிற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம், மாடு பால் இருக்கும், தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு தானுங்க. காங்கேயங்கன்று நாட்டுக்கன்று சுத்தமான கன்று போடுமுங்க. மாடு மான்கோம்பு அமைப்பில் நல்லா நெட்டு நீளத்தில் அளவான பெருவெட்டு சைஸ் இல்லைங்க. ரொம்ப மிக பெருவெட்டுன்னு சொல்ல முடியாமல் ஒரு அளவான பெருவெட்டு சைஸில் ஒரு நாகரிகமான மாடுன்னு சொல்லி சொல்லாமுங்க. தாடை நல்லா இருந்த தாடையில் இருக்குது. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயில் முன்ன பின்ன உள்ளதாக வருமுங்க, மேலே போகாது. விலை வேணுங்கிறவங்க வாங்க. அந்தியூர் தேர் திருவிழா மாடு தவணையே இருக்குது, பேசி வாங்கிக்கலாமுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கு நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல வால் சின்னத்துலைங்க. நல்ல ஒத்தநாடி உடம்புல குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. தொப்புள் கூட இறக்கம் இல்லைங்க. தாடை ரொம்ப அருந்தாடையாக தான் இருக்கும். தோல் நல்லா நைஸ் தோல் இருக்கும். புறவேத்தம் நல்லா இருக்குங்க. கால் கருப்பு இருக்கும், குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை. பின்மாடு ஏற்றத்தில் நல்லா ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுன்னு சொல்லலாமுங்க. வால் அடக்கம் தேவையான அளவுக்கு இருக்குமுங்க. கை கால் ஊக்கத்தில் கொஞ்சம் டார்க்கான செவலையாக வருங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் மூக்கணம் குத்தாமல் இருக்குது. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லைங்க. நடுமுதுகு நெ தொங்கல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், சிறுங்கடவுல நல்ல ஒரு கும்பக்கடவு மாடாக நல்லா பெருமாடாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்ல ஒத்த நாடியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து வருங்க.
நல்ல ஃபோர்ஸான கண்ணாகவும் இருக்குதுங்க. திருவிழா மாடு தமிழ் இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேவு தின்ட்டு அசை போட்டுருக்குது. கண்ணு நல்லா கையில் பிடிச்சி ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்ல சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்ல ஃபோர்ஸான கண்ணாக இருக்குது. நல்ல பெருவிட்டும் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரியான நீளம் கிடக்குதுங்க மாடு. அதே மாதிரி புறம் ஏத்தம் இருக்குது, வாழை இருக்கும் தெளிவாக இருக்குது. காய்கள் ரெண்டு காய்கள் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது இருக்காதுங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்தில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்ததையுமே நம்ம பார்த்ததில் நல்ல வெள்ளோட மயில கண்ணுங்க. திமில ஏத்தத்தில் நல்ல நந்து சிலையாட்டம் வந்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருந்தாங்க. கன்று நல்ல கண்ணாக இருக்குது வாங்கலாம் அப்படிங்கிற பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விலையில் நம்ம பெருசாக குறைக்க முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. நல்ல திமிலாத்தம், நல்ல பால் மயிலையில் சுழி சுத்தமாக நல்லா நெத்தி கண்ணாமூடி போகிற பிள்ளைங்க, நல்ல நந்தி முகமாட்ட திமிழ் ஏற்றம், ரெட்டை திமிழ் அமைப்பு, ரெட்டை நாடி உடம்பு, புறமாடி ஏற்றம், நல்ல வால் சன்னத்தில் அழகுலையும் கொம்பு தலையிலையும் தெளிவாக இருக்கும். தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஒரு நூல் இருக்குங்க. காய் அடிச்சு விட்டோம்னா இந்த தொப்புள் வத்திக்கும். தொப்புள்னால பெரிய வந்து கழிப்பு இல்லைங்க. இருந்தாலும் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்கு மேலே வாங்கலை. நீங்கள் வந்தீங்கனாலும் தேர் திருவிழா மாடு தேவையில்ல இந்த கன்று இருக்குது. நீங்கள் தேடி பார்த்து வாங்கினாலும் வாங்குங்க. வெள்ளை மயில கன்று, சுத்தமான பால் மயில கன்று, சலையிறதுல கேட்குற நண்பர்களுக்கு தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருப்பூர் மாவட்டம் நம்ம திருப்பூர் நம்ம ஊர் சந்தையில் என்னென்ன மாதிரியான மாடுகள் வந்திருக்குது, எந்த கன்றுகள் மாடுகள் நம்ம வாங்கணும். ஒரு ரெண்டு மாடுகள் செனை மாடுகளும் வந்து வாங்கியிருக்கிறோமுங்க. தெரிஞ்ச நண்பர்களே கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறக்குறது ஒரு ஒம்பது மாதம் சினை மாடு, தெரிஞ்ச நண்பர்களே கொண்டு வந்திருந்தாங்க. இதுவும் வந்து வளர்ப்புக்காக தான் வந்து வாங்கியிருக்குதுங்க. இது வந்து அறுபது ரூபா பட்ஜெட்டில் அறுபத்தஞ்சி ரூபா விலை சொன்னாங்க. முன்ன பின்ன அனுசரித்து ரெண்டு மூணு மாடு நாலு மாடு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி வாங்கியிருக்குது. மாடு நல்ல மாடு. அதே மாதிரி வண்டியிலேருந்து இறக்குற ஒவ்வொரு மாட்டையும் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தெரிஞ்ச நண்பர்கிட்ட கேரண்டியாக சுழி சுத்தமாக பாய்ச்சல் இல்லாமல் தெளிவாக பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும், நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடு நல்ல கன்றுகள் வரும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் சொல்ல முடியலைனாலும் நம்மளோட இலக்கு ஏதாவது வந்து தெளிவாக நம்ம பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் பார்த்து வாங்கிக்கலாம். நம்மளே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கன்றுகள் வாங்கியிருந்தோம். மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்றுக்கு மூணு சுழி, ஒரு கன்றுக்கு குறப்பொழுது, ஒரு கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் டபுள். இதெல்லாம் வந்து சொல்லாமே கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தாலும் வியாபாரியும் பார்த்துட்டு தான் பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சொல்லாமே அவங்க பாட்டு கொடுத்துருவாங்க. கடைசியில் நம்ம கட்டி வச்சுட்டு பணம் கொடுக்கும்போது எல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு வண்டியிலேயே வாங்குகிறோம். வண்டியிலேயே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுது. அந்த மாதிரி நிறைய நடக்குதுங்க. அது போக வந்து ஒரு ரெண்டு கன்று வளர்ப்புக்கு வாங்கியிருந்தோம். பொதுவாக மாட்டுச்சந்தை அப்படிங்கிறது தெளிவாக வந்து நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுடைய ஒரு ஆள் உழவில் வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக வரலாமுங்க. இதில் ரெண்டு காலக்கண்ணும் கொண்டு வந்திருந்தாங்க. நம்மளும் ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் கேட்ட, கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் கேட்டால் கொடுக்கல. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்தியூர் தேர் திருவிழா கொண்டு போகிறதுக்கு வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அப்படி ஒன்றும் ஃபோர்ஸான கண்ணை நம்மளுக்கு பிடிக்காதங்காட்டி அதையும் பெருசாக நம்ம ஏறி கொடுத்து வாங்கலைங்க. தேர் திருவிழா கொண்டு போகணும்னு வாங்கியிருந்தால் வாங்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அழகான லட்சணமான ஒரு மயிலை மாடு. இந்த வலது பக்கம் இருக்கிற ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கழுத்தடியோடு இருந்ததுங்க. சினை இருக்குமோ இருக்காதோ அதெல்லாம் தெரியாது. பணம் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சு செனை பார்க்கலாம். இருந்தால் வளர்த்திக்கலாம், இல்லை அப்படின்னா திருப்பியும் வந்து அடுத்த வாரம் இதே திருப்பூர் சந்தையோ வேறு எந்த சந்தையோ நம்ம விட்டு விற்கிற மாதிரி இருந்தால் விற்றுக்கலாமுங்க. இதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியில் எந்த கேரண்டியும் சொல்ல முடியாது. இது பாய வருது, தண்ணி குடிக்கல, சாப்பிடல, உதைக்குது, மாடு குரட்டை போடுது, தீவனம் எடுக்கலை, எந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம திருப்பூர் சந்தையிலலாம், திருப்பூர் சந்தை அப்படிங்கிறத விட மொத்தமாக சந்தையில் வாங்கினோம்னா எல்லாமே நம்ம உட்பட்டு தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இதை சொல்கிறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயில கன்று தானேங்க. கொஞ்சம் மட்டத்தலையாக போச்சு. முப்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. வியாபாரி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து பொள்ளாச்சி வியாபாரியை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் புறமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒச்சம் இருந்தது அப்படிங்கிறங்காட்டி நம்ம வாங்கலிங்க. அதுபோக ஒரு கிடாரி ஒன்று நல்ல கறியில் கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் தலையீத்து கிடாரி, கண்ணே போடாத கிடாரி. இந்த மாடு நல்லா மயில மாடு, நல்ல மாடு. கொஞ்சம் தலையாட்டிட்டு பாய்ச்சலில் கொஞ்சம் இருந்ததுங்க. அதனால் நான் யோசனை பண்ணிட்டு விட்டுட்டோம். செனை இருந்தாலும் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் கிட்ட பிடிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் பாய்ச்சல் இருந்தது. இந்த மாடு ஒரு செனை இல்லாத ஒரு செவல மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் வருது. தெளிவாக பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் வாங்கலாமுங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடலில் ரொம்ப நஞ்சு போன மாதிரி இருந்தது. நல்ல கொம்பு தலையில் பெருசாக இல்லைனாலும் ஒரு அளவான கன்றுகளாக இருந்ததுங்க. இது இதெல்லாம் வந்து வாங்கலை. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் வாங்கி பதிவு போடலாமல்ல அப்படின்ட்டு. இதையெல்லாம் வாங்கி நம்ம பதிவு போட்டோம் அப்படின்ட்டு நாளைக்கு திருப்பி நீங்களே கொடுக்கும்போது நாமளே வாங்குவோம். அந்த மாதிரி சரியான ஒரு இதுக்கு வராதுங்க. இந்த மாடு மய மயில மாடு, பச்சைக்கொம்பு மாடு நல்ல மாடுங்க. கொஞ்சம் ஆட்டமாக தான் ஆடிட்டு இருந்தாலும் கடுத்தாரிக்கு போனால் அமைதியாக இருக்கக்கூடிய மாடு தானுங்க. முப்பத்தி எட்டாயிரரூவா விலை சொன்னாங்க. நல்லா உழவுகளத்தோடு இருந்தது. சினையெல்லாம் சொல்ல முடியாது, இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை அப்படின்ட்டு வளர்ப்புக்கு தான் ஒரு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஃபோன்லேயும் தகவல் கேட்டாங்க, நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்துக்கிறனாங்க. மாடு வந்து கடைசி வரைக்கும் நின்றுட்டு தான் இருந்ததுங்க. அவங்க பார்த்து வாங்கினாங்களே என்ன தகவல் அப்படிங்கிறது இன்னும் நம்மளுக்கு சொல்லலை. அதுக்கு முன்னாடி டைம் ஆனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி வந்துட்டோம். அது போக வண்டி எருதுகள்ங்க ஒன்று நாற்பது சொன்னாங்க. ஒன்று அஞ்சு, ஒன்று பத்து, ஒன்று பதினஞ்சு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேலைக்காரனாலும் எருது. வயசில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு நல்லா வேலை இருந்து ஓட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பெருவெட்டிலை கழுத்த கழுத்தடியான மாடு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரே இடத்துல ஒரே பண்ணையத்தில் இருந்த மாடுகளுங்க. கை காலுகளே வந்து நல்ல ஊக்கமாக இருக்கும். கழுத்து நல்ல கழுத்தாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது உழவு மாடுகள் எருதுகள் வேணுனாலும் வாங்கலாம். கேட்குறீங்க ஒரு சிலர் வந்து ஒரு லட்சம் ஒன்றே லட்சம் யாரும் வாங்க முடியும் அப்படின்ட்டு. அந்த பொருளுக்கு உண்டான மதிப்பு கொடுத்தா தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய லக்கு ஏதாவது சந்தையில் யாருமே கேட்கல அப்படின்னா ஏதோ குறைஞ்சி கிஞ்சி வாங்கினாலும் நம்மளுடைய லக்குங்க. இது ஒரு விரிகம் மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடு பெருசாக யாருக்கும் பிடிக்கல. இந்த கன்று வந்து ஒரு கன்று வந்ததுங்க வளர்ப்புக்கு. இது வந்து அந்தியூர் தேருக்கு கொண்டு வரங்க ஒரு வியாபாரி வந்து இருபத்தி ஏழை எவ்வளோ எவ்வளோ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டாங்க. பெருசாக நம்மளுக்கு நோ நல்ல நோட்டத்தில் பிடிக்கல அப்படின்னாலும் ஏ தேர் வியாபாரத்துக்கு வேணும்னு வாங்கிட்டாங்க. இந்த கன்று தான் நம்ம வாங்கி கட்டணும். நல்ல பால் மேலையில் நேர் கொம்பில் நல்ல ஒரு ஒத்தநாடியான கன்று. அங்கங்கே அம்மை தழும்புகள் இருந்தாலும் நல்ல கன்னாக இருந்தது. நல்ல வால் சன்னத்தில் நல்ல வெள்ளை மயிலே வரக்கூடிய கன்று, கொம்பு தலையிலேயே அருமையாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுழி கோளாறாக போச்சுங்க. வாங்கி கட்டுனதுக்கப்புறம் திருப்பி நம்ம அவுத்து விட்டோம். அது தெரிஞ்ச வியாபாரி அப்படிங்கிறங்காட்டி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன புதுசாக வந்து வாங்கினா நீங்கள் பணம் கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி அந்த எதுவும் சொல்ல முடியாதுங்க. நெத்தியில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சுழி, அதே மாதிரி மேலே ஒரு சுழி இருக்கும். இது வந்து குடமேல் கொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வண்டிலேயே வாங்கினோம், கொண்டாந்து அவங்களே கட்டினாங்க. ரெண்டாவது சுழியெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் வேண்டாம்னு சொல்லி அவுத்து விட்டோம். இது நல்ல ம கன்னாக இருந்திருக்கும் சுழி இல்லாமல் இருந்திருந்தால். அதுபோக வந்து ஒரு கன்று மாடு ஒன்று வந்துருந்ததுங்க. இது காலக்கண்ணோடு வந்திருந்தது. ஒரு குட்டை மாடு, ஒரு நாட்டு மாட்டுலேயே ஒரு கிராஸ் மாடு. மடியில் வந்து பார்த்திங்கன்னா காம்பில் வந்து ஒரு மிஸ்டேக், அதனால் வந்து சந்தைக்கு கொண்டு வந்துட்டாங்க. மூணு காம்பு தான். இதையும் வந்து மூணு காம்பாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு முப்பத்தேழாயிரம் முப்பத்தொம்பதாயிரம் வந்து வெட்டுக்கு விலை விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து வளர்ப்புக்கே நம்ம வாங்கி கொடுத்துட்டோமுங்க. நல்ல வாலடக்கான மாடு, சின்ன மாடு. ஒரு ஒரு படி கறந்தாலும் காலக்கன்று நாளைக்கு ஒரு ஒரு வனம் வாங்கிக்கும். நாளைக்கு மீண்டும் வந்து அடுத்த இதில் அந்த காம்பு வந்தாலும் வரலாம். இதே மாதிரி மூணு காம்பாக போனாலும் போகிற போகலாம். இதையெல்லாம் வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா தெளிவாக பார்த்து வாங்கணும். மற்றபடி சுழி சுத்தமாக தெளிவாக இருந்தது, தெரிஞ்சு வியாபாரிகிட்ட இருந்தது. அதுவும் ஒரு முரட்டு மாடு ஒன்று வண்டியிலே கட்டியிருந்தாங்க. மாடு மட்டும் ஒரு அறுபத்தஞ்சி ரூபா முன்ன பின்ன விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. மாடு மட்டும்ங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட காலக்கன்று இருந்தது. காலக்கண்ணை தனியாக விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டையும் சேர்த்து ஒருத்தர் தான் வாங்கினார். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பெரிய மாடுகள் காங்கேய மாடுகள் கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடு வந்து பெருசாக பால் இருக்காதுங்க. கன்று வந்து பெருசாக நல்ல கன்று வராது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்கும். மாட்டு மாடில் காங்கேய மாட்டில் ஒரு அளவான மாடு தரமாக ஒரு அளவு சைஸில் வாங்கினா தான் அருமையாக எப்போவுமே கறக்கும். அதுபோக வந்து குறா மாடுன்னு நல்லா சோ குவாலிட்டியான மாடு கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி மட்டும் இந்த மாட்டு வயிற்றுக்குள்ளே வந்து கன்று மட்டும் ஒரு துளி இருந்தால் மூணு மாதம் சினையாக இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் மாடு விற்கும். அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருந்ததுங்க. குறா மாடு பல்லு நாலு ஆறோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது வளர்ப்புக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அறுபது ரூபா விலை சொல்லி முன்ன பின்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை அந்த இடத்துல இல்லை. மாட்டை பிடிச்சிட்டு வந்தவங்க வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருந்தது. வயிற்றுக்குள்ளே கன்று மட்டும் ஒரு மூணு மாதம் சினையாக இது துணுண்டு இருந்ததுன்னா இன்றைக்கி மாடு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கு வந்து ஆள் இருக்குதுங்க. ஏன்னா அந்த மாதிரி குவாலிட்டி காங்கேய மாடு தரமான ஒரு குறா மாட்டில் நல்லா ரோஸ் ரோஸ் சுத்தமான ரோஸுங்க. அரை வாய் கைகால் எல்லாமே வந்து காது மூக்கு கண்ணாமூலி கொம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்டு அந்த ரோஸ் கலர் ஷேடில் நல்ல ஒரு தரமான மாடு. இந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் உட்காந்துட்டு நம்ம தேடிட்டு இருக்கிறத விட அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் வாங்கலாமுங்க. மற்றபடி எப்பவும் சொல்கிற மாதிரி சுழி சுத்தமாக பாய்ச்சலாக நல்ல குணவனமாக அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும்.
மீண்டும் வாங்கிட்டு அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அது நேரம் இருக்காது, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவங்களுக்கும் நேரம் இருக்காது. அதனால் வந்து தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம். தெரிஞ்சவங்க அனுபவமிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு போய் பொறுமையாக வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மான் கொம்பு மாடு இதெல்லாம் எந்த குறையுமே இல்லாத மாடுங்க. மடிகாம்பில் எப்படி இருக்குன்னு தெரில. புறமாடு ஏற்றம் மாடு மான் கொம்பில் நல்லா திமிழ் ஏற்றத்தில் பழைய மாடு காங்கை மாடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை ஆகிருக்குங்க. வெறும் மாடு, கன்றுக்குட்டி இல்லை, வயிற்றுக்குள்ளே சினை இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் உள்ளே தான் உள் விலைக்கு தான் வாங்கி கட்டினாங்க. ஒரு முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு வாங்கியிருப்பாங்க. ஒரு செவலை மாடு, நல்லா வட்டக்கோமைப்பில் ஒரு இழப்பான மாடு, மடிகாம்பு சுத்தம் இருந்தது, கால் கருப்பு இருந்தது. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கெல்லாம் போய் தேடி பாருங்கள். எருமை கன்றுக்கு நிறைய கேட்குறீங்க. அந்த எருமை கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த சுழி சுத்தம் போக்குவரத்தில் எதுவுமே பார்க்குறதில்ல. அதனால் நீங்கள் எங்கே வேணால் போய் எந்த சந்தையில் வேணாலும் வாங்கலாம், பயப்படாமல். விலையில் முன்ன பின்ன நிலவரத்தை தெரிஞ்சுட்டு வாங்கிக்கோங்க. இந்த மூணு எருமையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு போகுதுங்க. மூணு எருமையுமே வந்து வெறும் வரட்டு எருமையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு போகுதுன்னு சொல்லி வாங்கி அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. இதுக்கெல்லாம் கண்ணோடு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விலைக்கு போகும். நல்லா சினையாவோ இல்லை கன்றுக்குட்டியோட பால் கறவையாக இருந்தாலுமே போகும். இது ஒரு வாடல் மா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டை நாடி உடம்புல சரியான ஒரு எருது, டயர் வண்டி எருது மாதிரி ஒரு மாடு. இதெல்லாம் கண்ணே போடாத மாடுங்க. இப்படியே வந்து ஒரு பக்கம் இருந்து ரெட்டை தமிழில் வேணும், ரெட்டை நாடி உடம்புல வேணும்னு கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்த்துனவங்க சினையே பண்ணாமல் கடைசி வரைக்கும் வரட்டு மாடாகவே இருந்து கொண்டாந்து யாரோ வியாபாரி வாங்கிட்டு வந்து திருப்பூர் சந்தையில் விற்றுருக்குறாங்க. இது மாதிரி மாடெல்லாம் வந்து வேலைக்கெல்லாம் பழகிட்டோம்னா பட்டையாக போகக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு உடம்பு ஊக்கம், எலும்பு கணம் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு நம்ம பார்க்குறது இந்த கண்ணத்தை நம்ம வாங்கினோமுங்க. வண்டியிலேயே வந்து ஒரு பால் மயில கண்ணாக இருக்குது, நல்ல ஒரு திமிழ் அமைப்பில் இருக்குது, முகலட்சணம் இருக்குது அப்படின்னு சொல்லி வண்டியிலேயே வாங்கிட்டோம். கொண்டாந்து இறக்கும் போது இறக்குனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா திமிழில் ஒரு சுழி, முதுகில் ரெண்டு சுழி, திமிழ் கீழே ஒரு சுழி, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு சுழியாக போச்சு. அதனால் நம்ம அதை கொண்டு வரல, மறுபடியும் வந்து வாங்கினவங்ககிட்டே ரிட்டன் விட்டுட்டோமுங்க. நிறைய வர்ற மாதிரி தெரியும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒச்சத்துலேயும் முன்ன பின்ன வரும். நல்லது ஒன்று ரெண்டு வந்தாலும் நம்ம வாங்கிக்கலாமுங்க. முதல்ல அதிக அளவில் வந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் வந்து நாட்டு மாடுகள் குறைய குறைய உங்களுக்கு அப்படியே கம்மியாயிருச்சுங்க. பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு மூணு நாலு சுழி இருக்கும். இது வந்து வளர்ப்புக்கு வாங்கி நம்ம கொடுக்க முடியாது அப்படிங்கிறக்காக விட்டுட்டோம். அடுத்தது ஒரு மயில மாடு பெருந்துறை நண்பருக்கு வாங்கி கொடுத்தோம். நல்ல வெயிட்டில் தான் இருந்ததுங்க. இருந்தாலும் மடிகாமல் இருந்தங்காட்டி சரி நான் வச்சுக்கிறேன்னாரு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாற்பத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டில் வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து சினை இல்லாத மாடு, கன்று மாடு. சினை இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லாத கண்டிஷனில். இது ஒரு ரெண்டு செவலை கன்று வாங்கினோமுங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று ஓகே, இன்னொரு கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் சுழியே கிடையாது, லேசாக சுழி இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அதையும் வேண்டாம்னு சொல்லி அவுத்துட்டு போட்டு இந்த ஒரு செவலை கன்றை மட்டும் வாங்கிட்டு அது கூட இன்னொரு மயிலக்கன்று இருந்து அதையும் வாங்கிட்டு நேராக அப்படியே அந்தி ஒரு தேருக்கு ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டுங்க. அங்கேருந்து இன்னையிலேருந்து விற்பனை பதிவு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி விற்பனை பதிவு போடுறோங்க.
முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மாடுகள் வந்து வரட்டு மாடுகள், இளப்பான மாடுகள் வேணாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தையில் தேடி பாருங்கள் அப்படிங்கிற கருத்து இந்த பதிவெல்லாம் போடுறோமுங்க. இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பது விலை சொன்னாங்க, ஒன்று இருபது ஃபைனலாக சொன்னாங்க. இந்த மாதிரி எருதுகள் வேணாலும் போய் வாங்கலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் நம்ம போடுறோமுங்க. வளர்ப்புக்கு போகுதா வெட்டுக்கு போகுதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. என்ன விலை நிலவரம் அப்படிங்கிறது நீங்களும் தெரிய உள்ளே வந்து தெளிவாக நீங்கள் கேட்டு பார்த்து வாங்கி ஒரு தோராயமான நிலவரத்தை நம்ம சொல்கிறோம். இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டா அப்படிங்கிறது கிடையாது. அதுவும் இந்த ரெண்டு கன்று வந்திருந்தது. முன்னாடி நிற்கிற பெரிய கன்று ஆகலிங்க, அந்த பக்கம் ஒரு மயிலக்கன்று வந்து நண்பரை தேருக்கு கொண்டு வரக்கு வேணும்னு சொல்லி அதை ஒன்று வாங்குச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து உருப்படி வாங்குச்சு. வாங்கின கன்றுகள் மாடுகள் வந்து வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் வந்து என்னென்ன மாடுகள் வாங்குகிறோம் அப்படிங்கிறத போடுங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி காலக்கண்ணுகள் அதிக அளவில் வந்தோம்னா வர்றது இல்லைங்க.